ஆண்டுடைய நல்ல நாமம் மகிமைப்படுவதாக. நீங்கள் சுகமாயிருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். நல்ல வார்த்தை என்கிறதான இந்த ஒளி தொகுப்பு உங்களுக்கு நிச்சயம் ஆசீர்வாதமாக இருக்கும். ஆசீர்வதிக்கப்படும் பொழுது எங்களுக்கு அதை எழுதுங்கள், தொலைபேசி மூலமாக எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். கர்த்தருடைய நாமத்தை நாங்கள் ஏகோபித்து உயர்த்த அது எங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். இன்றைய நாளிலும் தேவன் உங்களுக்கும் எனக்கும் தருகிற கர்த்தருடைய வார்த்தை நெகேமியாவின் புஸ்தகம் ஒன்பதாவது அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனத்தை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். பெரிய வசனம், ஆனால் ஒரு வார்த்தை அதில் உங்களுக்கு ஆசீர்வாதமாக கர்த்தர் மாற்றுவாராக. அவர்கள் அரணான பட்டணங்களையும் செழுமையான பூமியையும் கட்டி கொண்டு சகலவித உடைமைகள் நிறைந்த வீடுகளையும் வெட்டப்பட்ட துறவுகளையும் ஏராளமான திராட்சை தோட்டங்களையும் ஒலிவ தோப்புகளையும் கனி கொடுக்கும் விருட்சங்களையும் சுதந்தரித்து கொண்டு புசித்து திருப்தியாகி கொழுத்து உம்முடைய பெரிய தயையினால் செல்வமாய் வாழ்ந்தார்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. புசித்து திருப்தியாகி கொழுத்து உம்முடைய பெரிய தயையினால். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நாம் குறிக்க வேண்டிய, நம்முடைய சிந்தையில் நிறுத்த வேண்டிய ஒரு வார்த்தை கர்த்தருடைய தயவு. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. தேவன் நமக்கு தயவு கிடைக்க பண்ணுகிறவர் மட்டுமல்ல, நம் மீது தயவாய் இருக்கிறவரும் கூட. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். உலகத்தில் நாம் எங்கு போனாலும் யாரை சந்தித்தாலும் எல்லா இடங்களிலும் நம்முடைய காரியங்கள் வாய்க்க வேண்டுமானால் கர்த்தர் நமக்கு எல்லாருடைய கண்களிலும் தயவு கிடைக்க பண்ண வேண்டும். தயவு கிடைக்க பண்ணுகிறார். அது அவருடைய குணாதிசயங்களில் ஒன்று. அதே நேரத்தில் தேவனுடைய தயவு ஒரு மனிதனுக்கு இல்லை என்றால் இந்த பூமியில் நம்மால் சந்தோஷமாய் வாழ முடியாது, நிம்மதியாய் நிரந்தரமாய் நம்மால் வாழ முடியாது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. எத்தனை பேருடைய தயவு நமக்கு இருந்தாலும் கர்த்தருடைய தயவு நமக்கு மிக மிக உயிர் வாழ அவசியமானது. நீங்கள் வேலை செய்யவும், குடும்பங்களை கட்டவும், நீங்கள் நல்ல வியாபாரம் செய்யவும், தொழில் செய்யவும், படிக்கவும், ஊழியம் செய்யவும், நீங்கள் இன்னும் சுதந்திரமாய் தேவனுடைய நன்மையை பெற்று அனுபவிக்கவும் உங்களுக்கு கர்த்தருடைய தயவு மிகவும் அவசியமானது. இங்கே அவருடைய தயவினால் கர்த்தர் அவர்களை வாழ வைத்தார் என்று வேதத்துல வாசிக்கிறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தருடைய தயவு ஒரு மனிதன் மேல இருக்குமானால், அந்த கிருபை ஒரு மனிதன் மேல இருக்குமானால், அவர்களை கர்த்தர் வாழ்ந்திருக்கவே வாழ்ந்திருக்க, செழித்திருக்கவே செழித்திருக்க, சுகித்திருக்கவே சுகித்திருக்க என் கர்த்தர் செய்ய அவர் போதுமானவராய் இருக்கிறார். நீங்கள் மலை மேல் இருக்கிற பட்டணத்தை போல நீங்கள் வாழுவீர்கள், வளர்வீர்கள், உயர்வீர்கள் என்று சொன்னவர் உங்களையும் அப்படி நடத்துவார், உங்களையும் அப்படி செய்வார். எவ்வளவு ஆசீர்வாதம் இந்த வசனத்தில். இவை எல்லாவற்றுக்கும் ஒரு காரணம் கர்த்தருடைய தயவு. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. யோசேப்புக்கு அந்த தயவை அந்த சிறைச்சாலையில் கர்த்தர் கிடைக்க பண்ணினவர். ரூபனுடைய கண்களில் கிடைக்க பண்ணினவர். ஆமென். தகப்பனுடைய கண்களில் கிடைக்க பண்ணினவர். அந்த பார்வோனுடைய கண்களில் கிடைக்க பண்ணினவர். உங்களுக்கும் இன்றைக்கு அந்த தயவை கிடைக்க பண்ணி உங்களையும் வாழ்ந்திருக்க, செழித்திருக்க, சுகித்திருக்க பண்ணுவார். நம்புங்கள், பிழைப்பீர்கள். வசனம் உங்களை வாழ வைக்கும். நல்ல பிதாவே, இந்த வார்த்தையை ஆசீர்வதித்து உம்முடைய பிள்ளைகளுக்கு புரோஜனமாய் நீர் மாற்றி, உம்முடைய தயவும் சுற்றி இருக்கிற எல்லாருடைய தயவும் உம்முடைய பிள்ளைகளுக்கு நிரந்தரமாய் கிடைக்க கர்த்தர் நீர் ஆண்டவரே அனுக்கிரகம் பண்ணுவீராக. நாம மகிமைப்பட்டு பெரிய காரியங்களை செய்யும். இயேசுவின் அற்புதமான நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். Have a good day. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.